இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த பரோட்டாவை வச்சு கொத்து பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து Hotel சுவையில் அதே டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப சுலபமாக இதை நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். இதுக்காக நம்ம கடையில் போய் வாங்கி சாப்பிடணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த கொத்து பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Hira's Samayal.
Friends, இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். 5 பரோட்டா எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 5 பரோட்டாக்கான அளவுகள் சொல்லியிருக்கேன். 3 வெங்காயம், 3 தக்காளி, பாதி குடமிளகாய், இது எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 2 முட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இவ்வளோ தாங்க நமக்கு மசாலா தேவை. அதுக்கப்புறமா எண்ணெயும் உப்பும் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பரோட்டா எல்லாத்தையும் இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம லைட்டாக பிளெண்ட் பண்ண போகிறோம். அதாவது தோசைக்கல்லில் வச்சு நம்ம கொத்தாமல் மிக்சியில் நம்ம கொத்த போகிறோம். அதுக்கு பரோட்டா எல்லாத்தையும் நம்ம இது போல் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை லைட்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். ஃபைன் பவுடர் ஆகிடக்கூடாது, கொரகொரப்பாக தான் இருக்கணும். பாருங்கள், இது போல். இப்போது பேலன்ஸ் இருக்கிற எல்லா பரோட்டாவையும் நம்ம இது போல் பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நாம் எடுத்து வச்சுருந்த அந்த 5 பரோட்டாக்கும் நமக்கு இவ்வளோ கிடச்சிருக்குதுங்க. இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். எந்த ஃப்ளேவரும் இல்லாத ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இதெல்லாம் சேர்த்துக்க வேணாம். இப்போது நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் இதை நம்ம வதக்கினா போதும், ரொம்ப அதிகமாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற தனி மிளகாத்தூளை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, மசாலா கரிஞ்சிடக்கூடாது. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற கேப்சிகமை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இது போல் ஒன் பை ஒன்னாக சேர்க்கும்போது நமக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா இது போல் வதக்கி விட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு நம்ம தக்காளி அதிகமாக சேர்த்தோன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலாவையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். அந்த மசாலாவோட வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு இது போல் நடுவில் ஒரு பள்ளம் பறிச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இதில் நம்ம முட்டை சேர்க்க போகிறோம். நாம் எடுத்து வச்சுருக்கிற அந்த 2 முட்டையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். ஒரு தடவை கலந்துட்டு அப்படியே நம்ம வச்சிடலாம். 30 செகண்ட் அப்படியே அதில் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு தடவை கலந்து விடலாம். சென்டரில் மட்டும் முட்டையை கலந்துக்கோங்க, வெளி சைடு கொண்டு போயிடக்கூடாது. இப்போ மறுபடியும் நம்ம கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கப்புறம் இன்னொரு 30 செகண்ட் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறமா மறுபடியும் இது போல் கலந்து விடுங்க. அதாவது அந்த முட்டை தனியாக கலராக தெரியணுங்கிறதுக்காக தான் நம்ம இப்படி செய்கிறோம். நம்ம எல்லாத்தையும் முதல்ல சேர்த்துட்டோன்னு சொன்னால் எக்கோட கலர் வந்து தனியாக தெரியாது, மசாலாவோட கலந்து வேறு கலராக மாறிடும். அதனால நம்ம இப்படி சேர்க்கும்போது அது ஒரு தனி கலர் கொடுக்கும் நல்லா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாவை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஒரு தடவை கலந்து விட்டதுக்கப்புறம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பரோட்டாவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மசாலாவோட கலந்து விட்டுருங்க. பரோட்டா நல்லா மசாலாவோட நல்லா கலந்ததுக்கப்புறமா அதில் ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது 2லேருந்து 3 டீஸ்பூன் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இதை மூடி வச்சு ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இது வந்து சரியாக ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதுங்க. அவ்வளோதாங்க, நல்ல டேஸ்டான Hotel சுவையில் இருக்கக்கூடிய கொத்து பரோட்டா சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சுங்க. இனிமேல் இந்த கொத்து பரோட்டாக்காக நம்ம அதிகமாக கடைகளில் செலவு பண்ணி சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லைங்க. வீட்டிலே நம்ம சுலபமாக இதை செஞ்சிடலாம். ஹோட்டல்களில் அந்த பரோட்டாக்கான சால்னா ஊற்றுவாங்க. நாம் அதுக்கு பதில் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். சால்னா சேர்த்தா பர்சனலாக எனக்கு பிடிக்காது, அதனால் நான் அதை சேர்க்கலை. பட் இதுவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம Hira's Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.